Ayyanarthunaiயில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். காலையில ஒரு அஞ்சு மணி இருக்கும். அனீசு பால் பாக்கெட் வாங்குறதுக்காக கடை பக்கம் வந்திருக்காரு. அப்ப சேரன் கையில ஒரு பேக்கோட நடந்து போய்கிட்டு இருக்காரு. என்ன காலைல அஞ்சு மணிக்கு சேரன் பையன் அந்த பக்கம் நடந்து போய்கிட்டு இருக்காரு, பஸ் ஸ்டாண்டு பக்கம் போற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி அனீசு பாக்குறாரு. வேகமா பின்னாடி அனீசு ஓடியாரு. சேரன் பையா சேரன் பையா அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே வரவும் இது பார்த்தா சேரன் காதுலே விழுகல. அவரே தாங்க முடியாத சோகத்துல அவர் பாட்டுக்கு கால் போன போக்குல நடந்து போய்கிட்டு இருக்காரு. என்ன சேரன் பையா, நான் கூப்பிட்டுக்கிட்டே வந்துகிட்டு இருக்கேன், நீங்க பாட்டுக்கு நடந்து போய்கிட்டு இருக்கீங்க, இங்க காலையில அஞ்சு மணிக்கு கையில பேக்கோட எங்க ஊருக்கு போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அனீசு கேட்கவும் சேரன் எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு. முகமெல்லாம் வாடி போயிருக்கு. என்ன பையா முகமே ஒரு மாதிரியா இருக்கு, என்ன ஆச்சு, எதுவும் பிரச்சனையா, உடம்பு எதுவும் சரியில்லையா, அதுவும் கையில பேக்கோட இந்த நேரத்துக்கு பஸ் ஸ்டாண்டு பக்கமா போய்கிட்டு இருக்கீங்க, என்ன பையா என்ன நடந்துச்சு, என்கிட்ட சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி அனீசு கேக்குறாரு. இங்க சேரன் பார்த்தா வாயவே திறக்க மாட்டேங்கிறாரு. அமைதியாவே இருக்கிறத பார்த்துட்டு பையா இங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனீசு பார்த்தா இங்க டீ கடைக்கு கூட்டிட்டு போறாரு. டீயை வாங்கி கையில குடுக்கறாரு. இதை பிடிங்க பையா பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அனீசு ஒரு டீயை வாங்கி குடிச்சுக்கிட்டே இருக்காரு. குடிங்க பையா குடிங்க அப்படின்னு சொல்லி அனீசு சொல்லவும் சேரனும் பார்த்தா குடிக்கிறாரு. என்ன பையா என்ன ஆச்சு, எங்க போறீங்க, காலையில அஞ்சு மணி ஆகுது, கையில பையோட பஸ் ஸ்டாண்டு பக்கம் போய்கிட்டு இருக்கீங்க, முகமும் சரியில்லை, உங்க கூட யாரும் இல்ல, சோழன் பாண்டியன் பல்லவன் சொல்லி யாருமே இல்ல, நீங்க பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கீங்க, ஏதோ தப்பா இருக்கே, என்ன பையா அப்படின்னு சொல்லி அனீசு கேட்கவும் சேரனால ஒரு கட்டத்துக்கு மேல சொல்லாம இருக்க முடியல. வீட்டுல நடந்த எல்லா விஷயத்தையும் பார்த்தா இங்க சேரன் சொல்லிடுறாரு. என்ன பையா இதுக்காகவா தம்பிகளை விட்டுட்டு ஊரு பக்கம் போறேன்றீங்க, வாங்க பையா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா அனீசு கூப்பிடவும், ஐயோ அனீசு இல்ல நான் எங்கேயாவது போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும், எங்க போவீங்க, உங்களுக்கு யார தெரியும், இல்ல நான் தெரியாம கேக்குறேன், உங்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே தம்பிங்க மட்டும்தான், இப்ப அவங்களே விட்டுட்டு போறேன்றீங்க, அப்புறம் யாரு இருக்கா உங்களுக்காக, இப்ப என் கூட வர போறீங்களா இல்லையா, நான் உங்களை பேச்சுக்கு மட்டும் பயா பயான்னு சொல்ல, என்னுடைய உறவு முறையிலே உங்களை பயான்னு தான் சொல்றேன், வாங்க பையா அப்படின்னு சொல்லிட்டு அனீசு கையை பிடிச்சு பார்த்தா வீட்டுக்கே கூட்டிட்டு போயிடுறாரு. வீட்டுக்கு பார்த்தா அனீசு கையோட சேரனை கூட்டிட்டு வரவும் சந்தாயா பார்த்துட்டு சந்தாயாக்கு மனசுக்குள்ள ஒரு இனம் புரியாத சந்தோஷம். ஏற்கனவே சேரன் மேல ஒரு பக்கமா பார்த்தா சந்தாயாவுக்கு காதல் இருக்கு. ஆனா இதுவரையும் இது அனீசு கிட்டயோ இல்ல சேரன் கிட்டயோ யாருக்கிட்டையுமே சந்தாயா வெளிப்படுத்தவே இல்லை. மனசுக்குள்ளேயே பார்த்தா சேரன் மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் வச்சிருக்காங்க. இங்க சேரனை பார்த்ததும் சந்தாயா முகத்துல அவ்வளவு ஒரு சிரிப்பு. ஆஹ் உள்ள வாங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சந்தாயா சொல்லவும் சேரனும் பார்த்தா உள்ள வராரு. சந்தாயா ஒரு காஃபி போடு அண்ணாக்கு ஒரு காஃபி போடு அப்படின்னு சொல்லிட்டு அனிசு சொல்லவோ, ஏய் அனிசு இப்பதானே கடையில டீ குடிச்சோம், அதெல்லாம் எதுவும் எனக்கு வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், அப்ப சாப்பாடு பண்ணிரட்டா, நான் தோசை தான் சுட போறேன், உங்களுக்கு சாப்பாடு பண்ணிடுறேன், சட்னிலாம் அரைச்சிட்டேன் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தாயா பார்த்தா டக்குன்னு வேகமா போய் சாப்பாடெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன பையா வீட்டை விட்டு போறேன்னு நினைச்சிருக்கீங்க, ஏன் ஞாபகம் உங்களுக்கு வரலையே, அப்ப அவ்வளவுதானே, ஏதோ நம்ம கூட சைட்ல வேலை பாக்குறவன் அப்படிதானே நீ நினைச்சிருக்கீங்க, என்னைய ஒரு சொந்தக்கார மாதிரி நீங்க நினைக்கல அப்படின்னு சொல்லி அனிசு சொல்லுவோம். ஐயோ அனிசு அப்படியெல்லாம் இல்ல, நான் அதெல்லாம் யோசிக்கிற நிலைமையிலேயே இல்ல, என்னால தம்பிங்களுடைய வாழ்க்கை வீணா போயிடணும்னு ஒரு ஜோசியர் சொல்லையில என்னால எப்படி அனிசு அதை ஏத்துக்கிற முடியும்? நான் என்ன வேணாலும் ஆயிட்டு போறேன், கல்யாணம் ஆகுது ஆகாம போகுது, என்ன வேணாலும் நடந்துட்டு போட்டும், எனக்கு என் வாழ்க்கையை பத்தி கொஞ்சம் கூட கவலை கிடையாது. ஆனா என்னால தம்பிங்களுடைய வாழ்க்கைக்கு எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாது, அதனாலதான் அப்படியே போயிடலாம்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இங்க பார்த்தா சந்தாயாவும் சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. ஆஹ் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தாயா சொல்லவும் அப்பதான் சேரன், எதுக்குப்பா எனக்காக நீ சிரமப்பட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், இதுல என்ன சிரமம் இருக்கு, எனக்கும் அனிசண்ணாவுக்கும் சாப்பாடு பண்ண போறேன், இதுல உங்களுக்கு தானே சமைச்சேன், இதுல எனக்கு எந்த சிரமமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சந்தாயாவும் சொல்லவும் இங்க பார்த்தா சேரனும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அப்பதான் சந்தாயா அனிசை கூப்பிட்டு, ஆஹ் பையா மதியத்துக்கு ஏதாவது நான்வெஜ் பண்ணலாம், போயிட்டு கடையில போய் ஏதாவது நான்வெஜ் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சந்தாயா சொல்லவும், ஆ சரி சந்தா, சேரன் அண்ணாவும் நம்ம வீட்டுக்கு முத தடவை வந்திருக்காரு, நான் போய் ஏதாவது நான்வெஜ் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அனிசும் சொல்லவும், ஆஹ் சேரன் பையா இங்கே இருங்க, நான் கடைக்கு போய் கொஞ்சம் சாமான் மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனிசு சொல்லவும், ஐயோ அனிசு எங்க போற அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கவும், பையா இப்ப வந்துடுவேன் பையா இப்ப வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அனிசு பார்த்தா வேகமா வெளியே போறாரு. இங்க சந்தாயா கூட பார்த்தா சேரன் நல்லாவே பேசிக்கிட்டு இருக்காரு. சந்தாயாவுக்கு பிடிச்சது பிடிக்காது, சேரனுக்கு பிடிச்சது பிடிக்காதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மனசை விட்டு நல்லா சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க அனிசு பார்த்தா நான்வெஜ் வாங்குறதுக்காக கறிக்கடையில நின்னுக்கிட்டு இருக்காரு. அந்த பக்கமா பார்த்தா சோழன் வராரு. சோழன் பார்த்தா அனிசை பார்த்துட்டு இவர்கிட்ட என்ன பேசுறது, அப்படியே போயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அனிசு போகவும், இங்க அனிசு போறதை பார்த்தா சோழன் பாத்துறாரு. அனிசு அனிசு நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பைக்லயே பார்த்தா சோழன் வராரு. என்ன சோழன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அனிசு கேட்கவும், அனிசு அண்ணன் எங்கேயாவது பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி சோழன் கேட்கவும், அண்ணனா ஏன் கேக்குறீங்க, சைட்ல தான் இருப்பாரு அப்படின்னு சொல்லி அனிசு சொல்லவும், சைட்லயா, அதுவும் இந்த நேரத்துலயா, சைட்ல அண்ணன் இல்லையே நான் போய் பார்த்தேனே அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், சைட்ல இல்லையா, அப்ப எனக்கும் தெரியாது, இன்னைக்கு நான் சைட் பக்கம் போல, இன்னைக்கு நான் லீவு போட்டேன் அப்படின்னு சொல்லி அனிசு சொல்லவும், சரி அனிசு அண்ணனை எங்க பார்த்தாலும் சைட்லயா சரி இல்லாட்டி கடை தெரு பக்கம் எங்கேயாவது நீ அண்ணனை பார்த்தேன்னா எனக்கு மறக்காம ஒரு ஃபோன் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், ஆ சரி பையா நான் ஃபோன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அனிசும் சொல்லிட்டு இங்க வீட்டுக்கு பார்த்தா நான்வெஜ் வாங்கிட்டு வராரு. சேரனும் சந்தாயம் பார்த்தா நல்லா சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க அனிசு வந்துட்டு பாக்குறாரு. ரெண்டு பேர் முகமும் பார்த்தா நல்லா இருக்கு. பரவாயில்ல பையா மனசு கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அனிசு வந்து சந்தாயா கிட்ட கொடுக்குறாங்க. இந்தா சந்தா நல்லா சம அப்படின்னு சொல்லிட்டு அனிசு சொல்லவும், ஆ சேரன் அவருக்கு சிக்கன் குழம்புனா ரொம்ப பிடிக்குமா, இப்பதான் சொல்லிக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு சந்தாயா சொல்லவும், பரவாயில்லையே கொஞ்ச நேரம் பேசுனதுலயே அவருக்கு என்ன பிடிக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டே அப்படின்னு சொல்லி அனிசு சொல்லவும் இங்க பார்த்தா சந்தாயா சிரிக்கிறாங்க. சாப்பாடெல்லாம் பார்த்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் சேரன் கிட்ட அனிசு சொல்றாரு, பையா உங்களை தேடி சோழன் தெரு தெருவா தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு, என்கிட்ட கூட கேட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அனிசு சொல்லவும், நான் இங்க இருக்கிறத சொல்லிட்டே அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும், இல்ல பையா இல்ல நான் அப்படியெல்லாம் எதுவும் சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு அனிசு சொல்லவும், நல்ல வேலைக்கு அனிசு நீ அப்படியெல்லாம் எதுவும் சொல்லல, அப்புறம் ரெண்டு நாள் தேடுவானுங்க, அப்புறம் அவனுங்களே நல்லா ஜாலியா மறந்துட்டு வாழ ஆரம்பிச்சிருவானுங்க அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும், அப்பதான் பார்த்தா கரெக்டா சோழன் வராரு. நல்லா வாழுவோனே அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், இதை பார்த்தா அனிசு சேரன் சந்தாயா மூணு பேத்துக்கும் பார்த்துட்டு அதிர்ச்சியோட பாக்குறாங்க. நான் இருக்கிறது எப்படி இவனுக்கு இங்கே தெரிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு சேரன் யோசிக்கவும், என்ன அனிசு நான் எப்படி இங்க வந்தேன்னு பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், ஆஹ் ஆமா பையா அப்படின்னு சொல்லி அனிசு சொல்றாரு. இல்ல அண்ணே எந்தெந்த சைட்ல வேலை பார்க்கும், இல்ல அண்ணனுக்கு தெரிஞ்ச சைட்டு புது சைட் எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட கேட்கறதுக்காக வந்தேன். ஆனா பார்த்தா தெரியுது வாசல் அண்ணனுடைய செருப்பை பார்க்கவுமே நினைச்சிட்டு அண்ணன் இங்கதான் இருக்குன்னு. ஏன் அனிசா அப்ப என்கிட்ட பொய் சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், இல்ல பையா அண்ணனுடைய மனசே இப்பதான் ஓரளவு தெளிவாயிருக்கு, இப்பதான் மனசு விட்டே கொஞ்சம் அண்ணன் பேசிக்கிட்டு இருக்காரு, காலையில இருந்து அண்ணனுடைய முகமே சரியில்லாம மனசு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. சரி சொன்னா நீங்க உடனே வந்து அண்ணனை கூட்டிட்டு போயிருவீங்கன்னு நினைச்சேன், அண்ணன் ஒரு ரெண்டு நாளைக்கு இங்க இருந்துட்டு அதுக்கப்புறம் அண்ணனை அங்க அனுப்பி விடலாம்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லி அனிசு சொல்லவும், என்னது ரெண்டு நாளைக்கா, அண்ணனை காணாம் காணான்னு நாங்க போலீஸ் ஸ்டேஷன்லயே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம், என்ன அனிஸ் இது அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், நான் தாண்டா அனிஸ் கிட்ட சொன்னேன் நான் இங்க இருக்கிற விஷயத்த யாருக்கிட்டையும் சொல்ல வேணான்னு, நீ எதுக்கு இப்ப அனிசு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்கவும், சரி அதெல்லாம் இருக்கட்டும் நீ வா முதல்ல வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி சோழன் பார்த்தா சேரனுடைய கையை பிடிச்சி இழுக்கவும், அப்பதான் சந்தாயா சொல்றாங்க, ஒரு நிமிஷம் நான் சாப்பாடுலாம் சமைச்சிட்டேன் சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கிட்ட பார்த்தா சந்தாயா சொல்லவும், அப்பதான் சோழன் பாக்குறாரு, ஓ உனக்கு விருந்தெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், இல்லடா நான் இவங்க வீட்டுக்கு வந்ததே இல்ல அனிசு, நான் முதல் தடவை வந்திருக்கேன்னு சொல்லிட்டு கடையில போய் நான்வெஜ் எல்லாம் வாங்கிட்டு வந்து அதான் சந்தாயா சமைச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும், அப்ப என்னையெல்லாம் சாப்பிட சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், ஆஹ் நீங்களும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தாயா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துலயும் பார்த்தா சாப்பாடு ரெடி ஆயிருது. சந்தாயா எல்லாத்துக்கும் சாப்பாடு பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. ஆனா சந்தாயா பார்த்தா முழு கவனமும் சேரன் மேலதான் இருக்கு. சேரனுக்கு கவனிக்கிறது, பரிமாறுறது, இது வேணுமா அது வேணுமான்னு கேட்கறது அப்படின்னு சொல்லி சந்தாயா ஒவ்வொரு விஷயத்தையும் சேரனுக்காக பார்த்து பார்த்து பண்றாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்தா சோழன் கவனிச்சுக்கிட்டே இருக்காரு. ஒருவேளை இந்த பொண்ணுக்கு அண்ணன் மேல காதல் வந்திருக்குமோ, அண்ணனை பாக்குற பார்வையும் சரியில்லை, அண்ணனை கவனிக்கிற விதமும் சரியில்லை, ஏதோ என்கிட்ட நல்லபடியா நடந்தா சரி, அண்ணனுக்கு கூடிய சீக்கிரம் கல்யாணம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் மனசுல நினைக்கிறாரு.
சந்தாயா சாப்பாடு ரொம்பவே நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், ஆ ஆமா சந்தா சாப்பாடு நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சேரனும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் சந்தாயா அடிக்கடி வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தாயா சொல்லவும் இதையும் சோழன் பாக்குறாரு. அது சரி அண்ணனுடைய ரூட்டு கிளியர் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சோழன் மனசுக்குள்ள நினைக்கிறாரு. சேரனும் பார்த்தா ஒரு விதத்துல சந்தாயா பத்தி நினைச்சு பாக்குறாரு. சந்தா மனசுக்குள்ளேயும் பார்த்தா சேரன் மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்கு.